இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, அமைதியின் அரசரே, உம்மை ஆராதிக்கின்றேன். என் ஆயனே, உம்மை புகழ்கின்றேன். என்றும் வாழும் அரசரே, உம்மை போற்றுகின்றேன். ஆடுகளை கூட்டிச் சேர்த்து அவற்றை பேணி காக்க நான் மேய்ப்பர்களை நியமிப்பேன் என்று இன்றைய இறைவார்த்தையில் உமது திருவுளம் சித்தம் செய்பவரே, நான் இயேசுவே ஆண்டவர், விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவர், உம்மையன்றி எனக்கு வேறு தெய்வம் இல்லை என்பதில் இறக்கும் வரையும் இறந்த பின்னும் உம்மில் நிலைத்திருக்க கிருபை தாரும். நீர் தந்த ஊழிய பணியை உமக்கு உகந்ததாய் உமது திட்டப்படி நிறைவேற்ற உமது மகிமைக்காய் ஓடி உழைக்க என் சிந்தையை மாற்றும். அறிவியலின் ஆழத்தை அறிபவனாக அல்லாமல் ஆன்மாவின் ஆழத்தை அதில் உமது வியத்தகு வல்லமைகளை உணர அவற்றில் மகிழ வரம் தாரும். அமைதியை அருள்பவரே, உமது அன்பை எனக்கு உணர்த்த சிலுவை என்ற திரு அடையாளத்தால் உமது அருகில் என்னை அழைத்தீர். உலகத்தின் பின்னால் சென்ற என்னை தடுத்து நிறுத்தி உமது அன்பை காண்பித்து மெய் உணரச் செய்தீர். அந்த கொடையை உமது நாமத்தால் மற்றவருக்கு மறைபரப்ப வல்லமை தாரும். ஒரே ஆயன் ஒரே மந்தை என்று வாழ வரம் தாரும். நான் தாவீதுக்கு ஒரு நீதியுள்ள தளிர் தோன்றச் செய்வேன். அவர் அரசராய் ஆட்சி செலுத்துவார். அவர் ஞானமுடன் செயல்படுவார். அவர் நாட்டில் நீதியையும் நேர்மையும் நிலைநாட்டுவார். அவர் தம் நாட்களில் யூதா விடுதலை பெறும், இஸ்ரேல் பாதுகாப்புடன் வாழும் என்ற வாக்குத்தத்தம் இந்த நாளில் என்னில் என் குடும்பத்தில் நிறைவேற வேண்டும் என்று பரிசுராம் இயேசு என்ற நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.